காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 2 பகுதி 178. நாம் இப்போதே செய்ய வேண்டியது. சட்டம் ஆகிறபோது ஆகட்டும், நாம் உடனே பண்ண வேண்டியது என்ன? அவர்கள் 14 வயசு, 16 வயசு, 18 வயசு என்று ஏதோ ஒரு வரம்பு வைத்திருந்தால் அந்த வரம்பு தாண்டின உடனேயாவது கல்யாணத்தை பண்ணிவிடுவதற்கு முன்கூட்டியே வரன் பார்த்து மற்ற ஏற்பாடுகளையெல்லாம் பண்ணி வைத்து கொள்ள வேண்டும். எவ்வளவுக்கெவ்வளவு குறைந்த வயசில் கல்யாணம் பண்ண இடம் இருக்கிறதோ அவ்வளவு குறைந்த வயசில் பண்ணிவிட வேண்டும். பெண்கள் நீண்ட காலம் மனோவிகாரப்பட்டு கொண்டிருக்கும்படி விட்டால் அது நமக்கு பாபம் என்கிற பய உணர்ச்சியோடு இந்த விஷயத்தில் இனியாவது காரியம் செய்ய வேண்டும். தானே தட்டி போனால் வேறு விஷயம். புருஷ யத்தனம் இல்லாமல் இருந்தால் அது பெரிய தப்பு. அப்படியே எவ்வளவுக்கெவ்வளவு குறைந்த செலவில் பண்ண வேண்டுமோ அப்படி பண்ண வேண்டும்.